வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்தில் சென்னையில் ஒரு மாணவியை கற்பழிச்சிட்டதா சொல்லி அந்த மாணவி தானாக முன் வந்து ஹைகோர்ட்டு விசாரணைக்கு எடுத்துருக்காங்க. அதில் 3 பேர் கொண்ட குழுவை போட்டிருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரியை குழுவை போட்டிருக்காங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மாணவியுடைய பேர் எஃப்ஐஆரில் வெளியே வரக்கூடாது, எஃப்ஐஆரில் இருக்கலாம் நான் வெளியே வரக்கூடாதுன்னு ஒரு போலீஸ் சட்டப்படி இருக்குது. என்ன காரணம்னா வேற ஆள் கற்பழிக்கப்பட்டால் பயந்துக்கிட்டு மாணவ மாணவர் பயந்துக்கிட்டு கேவலமாகி போவோம் அப்படின்னு புகார் கொடுக்க மாட்டாங்க. அது குற்றவாளிகளுக்கு சாதகமாக்கிடும், மேலும் மேலும் யாரையாவது பாலியல் பலாத்காரம் பண்ணுறதுக்கு ஈஸியாக போயிடும் அப்படின்னு கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. கோர்ட்டு ஆள் நீளமாக போகிறதுல நம்ம போக முடியாது. அவங்க எல்லாத்தையும் எல்லாம் கடந்தவங்க, எல்லாம் தெரிஞ்சவங்க அவங்க. அதனால் அவங்க ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. அது உண்மை வரவேற்கக்கூடிய விஷயந்தான். இதுக்கு இடையில நேற்று நம்ம ஒரு பதிவை போட்டிருந்தோம். நம்ம 4 நாள் ஆச்சு இதை போட்டு, அது பதிவேற்றம் பண்ண முடியல. இதில் நம்ம என்னென்னா, நாட்டில் எதிர்கட்சிகள் வந்து எப்பவுமே அரசியல் பண்ணுறதுலே குறியா இருக்காங்களே ஒரே ஒரு சம்பவத்தை பற்றி அவங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி கிடைக்கணுங்கிற விஷயமே அவங்களுக்கு கிடையாது. அவங்களுக்கு தேவை ஒரு பிரச்சனை பெருசாக்கணும், அவ்வளோதான். யார் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அல்லது அதிமுகவாக இருந்தாலும் சரி, அண்ணாமலையாக இருந்தாலும் சரி, அவங்க எதிர்கட்சி பிரச்சனையை பெருசாக்கணும், அவ்வளோதான். சின்ன பிரச்சனையாக இருக்கும், அது எக்கச்சக்கமான பெருசாகி பேனை பெருமாளாக்கி அதை அங்கங்கே போராட்டம் பண்ணி நம்ம லாபம் அடையணும், அரசியல் லாபம் அடையணும் அப்படிங்கிறது அவங்களோட நோக்கமாக இருக்கக்கூடிய. பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நியாயம் வேணும், நீதி வேணும், குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா எதிர்கட்சிகள் எப்பவுமே சரியா செயல்படணும். ஆனா இவங்க சரியா செயல்படுறதே கிடையாது. இங்க எதிர்கட்சி பூரா ஏட்டிக்கு போட்டியாச்சே, எகனைக்கு முகனா ஏட்டிக்கு போட்டி. ஸ்டாலின் எப்படி அவரா சட்டை கிழிச்சிட்டு வருவார் பார்த்தீங்களா இல்லையா? ஏதாவது உங்க தொகுதி ஸ்டாலின் சொல்லி படடோமா வருவார், பூரா ஏமாத்துதேன். அப்போ மக்கள் பூரா கவுந்துருவேன். அப்ப ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் அவங்க மக்களுடைய பலகீனத்தை பரபரப்பை உடனே பயன்படுத்துறாங்க. பத்திரிகைகள் என்னைக்கும் பரபரப்பான செய்தியை அமைதியா அடக்கி போடணும். அதனாலதான் மக்கள் வந்து அறிவு கெட்டு போயிருது. அது உடனே தினம் வரக்கூடிய பத்திரிகை செய்தியை பார்த்துட்டு உடனே எதிர்கட்சிகள் சொல்லிட்டாங்கிறக்கா அவன் உடனே அங்கிட்டு பேசுறது. மக்கள் மனநிலையை கெடுத்து விட்டாங்க எல்லாருமே. எது சரி தப்புன்னு போலீஸ் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. விசாரணை முடிஞ்ச உடனே யார் என்ன ஏதுன்னு அவங்க பிரிப்பாங்க. அதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உண்டு இல்லை, யாரு என்ன ஏதுங்கிற ஆள நீளமாக விசாரிக்கணும். போலீஸுக்கு விசாரிச்சிருவாங்க, அது யாரும் மறைக்க முடியாது. இதுக்கு இடையில அவர் ஆளுங்கட்சிக்காரர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ஆளுங்கட்சிக்காரர் பெரிய முக்கிய பிரமுகரோடலாம் உதயநிதியோடலாம் போட்டோ எடுத்துருக்காருன்னு சொல்றாங்க. உதயநிதி வந்துகிட்டு இருக்கா, அவர் சால்வை போட்டிருக்கலாம், அது போட்டோ எடுத்து இவங்களா ஒரு எதிர்கட்சிக்காரங்களா ஒரு பிரச்சனை பண்றாங்க. ஆளுங்கட்சியில் இருக்கவங்க இருக்காங்க, ஆளுங்கட்சியில் இருக்கும்போது கற்பழிக்கவா சொல்றேன். உங்க கட்சியில் அதிமுக இருக்கும்போது ஆட்சியில் எத்தனை பேர் கற்பழிச்சா? நாட்டில் பொள்ளாச்சியிலிருந்து கற்பழிக்க நீங்க கற்பழிக்க சொன்னீங்களா? எடப்பாடி பழனிசாமி யாரையும் கற்பழிக்க சொல்லிடலாம் உங்க கட்சிக்காரனா பொள்ளாச்சிக்காரனா? இல்லை இல்லை, அவன் இஷ்டத்துக்கு கற்பழிக்கிறேன், அவன் உள்ள அடக்க போறேன், அவ்வளவுதான். இதுல என்ன எதிர்கட்சி? அப்ப ஸ்டாலின் இதே வேலையை தான் பார்த்தாரு, இல்ல பொல்லாத பேசினார். இதே மாதிரிதான் இப்ப நீங்களும் பேசுறீங்க. அதுக்கு முதல் குறைங்க. முதல்ல நாட்டுல இந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அது தீர்வு கிடைக்கணும், அதுதான் நமக்கு முக்கியமே ஒழிய இதை சாக்கு வச்சு நீ ஆட்சியை பிடிக்கணும் அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற இல்லா பொல்லாத பேசி பேனை பெருமாளாக்குறத முதல்ல கைவிடுங்க. முதல்ல அரசியல் மக்களை வந்து தவறா வழி நடத்தாதீங்க. இதுல அண்ணாமலை வேற சவுக்கு அடிச்சுக்கிறாரு. எதுக்கு நீங்க சவுக்கு அடிச்சு என்ன ஆக போகுது? இது யாரு பார்முலா உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தவ யாரு? அரசியல் அரசியலா பண்ணுங்கய்யா, நியாயமா. அழிவழக்கு பேசுறது, இல்லைன்னா சாட்டை எடுத்து அடிக்கிறது, இல்லை செருப்பு போட மாட்டேங்கிறது. அவர் என்னடானாக்கா ஜெயக்குமார் ரோட்ல வந்து சும்மா நாச்சும் உட்கார்றது, ரோட்ல திருத்துன்னு அனுமதி வாங்காம உட்கார கைது வேணாம என்ன பண்ணுவேன்? உன்னை வீசுவானா உட்கார வச்சுக்கிட்டு? நீங்க உங்க ஆட்சியில இருக்கும்போது கைது வேணாம நான் வந்து உட்கார்ந்தா கேஸ் போட மாட்டீங்களா?
பெர்மிஷன் வாங்கி தானே உட்காரணும். உன்னை உட்கார வேணாம்னு சொல்லல யாரும். பெர்மிஷன் வாங்கு, ரோட்ல உட்காரு, உன் கருத்தை பேசு, உன்னை கொண்டு ஒரு நாள் உள்ள வைக்கிறேன், அப்புறம் வெளியே அவ்வளவுதானே, மகால வைக்கிறேன், மண்டபத்தில் வைக்கிறேன், இதுதானே முறை. அப்புறம் இதை விட்டுவிட்டு உடனே பரபரப்பாக்கணும், இந்த செய்தியை ஆளுங்கட்சி மேல கெட்ட வேற ஆக்கணும், நம்ம மக்கள் செல்வாக்கு வாங்கணும். இவங்களுக்கு யாரு பாதிக்கப்பட்ட மாணவிகளுக்கு இது நியாயம் வேணும்னு நினைக்கிறதே இல்லை. அவ்வளவுதான் சுருக்கமாக. அவங்க பூரா நான் வன்மையா கண்டிக்கிறேன். தமிழ்நாடு எதிர்கட்சிகளை நான் வன்மையா கண்டிக்கிறேன். எப்போ யார் எதிர்கட்சியா வந்தாலும் சரி, நியாயத்தை பேசணும், பிரச்சனைக்கு தீர்வு சொல்லுங்க, ஆலோசனை சொல்லுங்க, தீர்வு சொல்லுங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு நாட்டுல. அதை விட்டுப்புட்டு சும்மா பரபரப்பாக்கி அதை இப்ப ஒரு இடத்துல நான் பார்த்திருப்போம், ஒருத்தர் புருஷன் செத்து போறேன், புருஷன் செத்துற பொண்டாட்டி அழுதுகிட்டு இருக்கா. அழுது நேற்று நல்லாத்தே இருந்தார், நீங்க அழுதுகிட்டார் அப்படின்னு. சரி எஃப்ஐஆர் எழுதுறேன், சரி நல்லாத்தே இருந்தார். அப்ப தீவிரமா விசாரிக்கிறேன், சந்தேகமா இருக்கும் போது எஃப்ஐஆர் போட்டுவிட்டு தீவிரமா விசாரிக்கிறேன். நல்லா இருந்தா எப்படி சாவேன்? தீவிரமா விசாரிக்கிறேன். தீவிரமா விசாரிச்சோன்னே அவன் கள்ள தொடர்பு புருஷனை ரெண்டு பேருக்கு கள்ள புருஷனை சேர்ந்து புருஷனை கொண்டு விட்டான்னு வருது. அப்ப விசாரணையில ஏதாவது தெரியுது. இதெல்லாம் எடுத்த உடனே முடிஞ்ச உடனே எல்லாம் அவங்க நிறம் வராது, அவனா செத்து போயிட்டேன்னு சொன்னா நம்புவீங்களா? அதனால போலீஸ் ஆளு நீளமா தான் விசாரிக்கும், எந்த பக்கமா இருந்தாலும் சரி. இனிமேல் வரக்கூடாது, இனிமேல் நடக்கக்கூடாது அப்படிங்கிறத நடவடிக்கை போலீஸ் எடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனா எடுத்துக்கிட்டு இருந்தாலும் நாடுன்னு இருந்தா ரெண்டு இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும், வேற வழியே கிடையாது. இப்ப நடக்காதுன்னு சொல்ல முடியாது. நீங்க ஆட்சிக்கு வந்தாலும் நடக்கும், நான் ஆட்சிக்கு வந்தாலும் நடக்கும். ஒண்ணு நடக்குதுங்க. உத்தரப்பிரதேசத்துல கற்பழிப்பு நடக்கலையா? கர்நாடகத்துல நீங்க ஆட்சி செஞ்சு நடக்கலையா? அங்கே பூரா சவுக்கு அடிச்ச மாதிரி அதை புல்டோசர் மாதிரி ஏத்தி அதை போராட்டம் பண்றதா உங்க ஆட்சி நடக்கவே இல்லையா? அண்ணாமலைக்கு நான் சொல்றேன், உத்தரப்பிரதேச கற்பழிப்பு நடக்குதா நடக்கலையா? நடக்குதுல. மகாராஷ்டிரா நடக்குதா நடக்கலையா கற்பழிப்பு? மத்திய பிரதேசம் நடந்திருக்கா நடக்கலையா? எல்லா ஊரும் எல்லா இடத்துலையும் நடக்குதுல. அப்ப அதுக்கு நான் என்ன பண்றேன்? காங்கிரஸ்காரன் அவனை சவுக்கு ஒரு சுத்துறதா? நான் கேட்கிறேன், மாறி மாறி சவுக்கு ஒரு சுத்துறதுல என்ன இருக்கு? முதல் உளவியல் ரீதியா கரெக்டா பேசுங்க. மனிதனுடைய சுபாவமே குற்றம் செய்யறதே, அது தெரிஞ்சுக்குங்க. மனிதன் எந்த மனுஷனா இருந்தா, நீயா இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, உலகத்துல பிறந்தவனா இனிமே பிறக்க போறவனா இருந்தா அவனுடைய சுபாவம் குற்றம் செய்யறது மட்டும்தான் இருக்கும். அதே ஃபண்டமெண்டல். அதே அந்த குற்றத்தை வெளியே வர விடாம அனுபவிக்காம அதை நம்ம தடுக்கிறதே சட்டத்தினுடைய வேலை. அப்படி இருந்தும் முன்ன பின்ன ஒன்று ரெண்டு நடந்துகிட்டே இருக்கும். சட்டத்தாலதான் எவ்வளவு காப்பாற்றப்பட்டிருக்கு பாத்துக்க. ஆணும் பெண்ணும் கற்பழிக்கிறதே சட்டம் மட்டும் இல்லைன்னா ஆணும் பெண்ணும் எல்லாருமே கற்பழிக்கப்பட வேண்டியது. சட்டம் இருக்கு, கோர்ட்டு கேஸு வாய்தா மானா அவமானா உச்சந்திரி செருப்படி நம்ம ஒதுக்கிடுவாங்க, அவமானமா பேசுவாங்க தெரிஞ்ச உடனே யாருமே கற்பழிக்கிறது இல்லை. அப்படி இருந்து ஒரு சில சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. இதைத்தான் சொன்ன அப்பயே சொன்ன சாக்கடை சொன்ன மனிதன் ஒரு அரசியல் பிராணி அப்படின்னு. பிராணிக்கு உண்டான கொள்கைகள் அப்படியே மனுஷன் இருக்கும். பிராணிகள் பாருங்க, ஒரு எல்லை போட்டு வாழும், அவங்க உள்ளக்காக சண்டை ஓடும், இவன் வயலுக்காக சண்டை ஓடுவேன், வரப்புக்காக சண்டை ஓடுவேன். அதுவும் ஒரு பெண்ணை அடையிறதுக்காக அதுவும் சண்டை ஓடும், இவனும் சண்டை ஓடுறேன். எல்லாம் ஒண்ணுதான், அரசியல் பிராணி தான் நம்மளும். அப்ப பிராணிகளுக்கு என்ன இருக்குன்றீங்க? பிராணிக்கு ஒரு மயிர் இருக்க சண்டை சச்சரவு அடையிறது இதுதான் இருக்கும், ஆசை பாசை இதுதான் இருக்கும். மனுஷன்லாம் பெரிய அளவெல்லாம் கிடையாது. என்னைய பொறுத்த எல்லா மிருகங்களோட சேர்ந்து இது ஒரு மிருகம், அவ்வளவுதான். அது சட்டத்தின் மூலமா தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும். அது மாதிரி இது பொறுத்த நீங்க ஹேண்டில் பண்ணணும் ஒழிய, நீங்க ஒரு குந்தாங்கூரா சாட்டையில் அடிக்கிறீங்க, விளக்க மாத்திரை அடிக்கிறீங்கன்னா இதெல்லாம் நீங்க அரசியல் பண்றதுக்காக நாங்கெல்லாம் ஆள் இல்லை. பொதுமக்களுக்கு நான் சொல்லக்கூடிய வேண்டுகோள் இந்த வீடியோவில் நான் ஏற்கனவே சொன்னது, எந்த செய்தி வந்தாலும் போயிடாது. பத்திரிக்கை போனாலும் சரி, டிவி போனாலும் சரி, நானே யூடியூப் போறேன், நம்பாத நீ 2 நாள் போகணும், ஒரு நாள் போகணும். இவன் எதுக்கா பேசுறேன்? இந்த கற்பழிப்பு விஷயத்தை இவன் ஏன் பேசுறேன்? என்ன காரணம்? இதை கற்பழிப்பு என்ன, இவனுக்கு என்ன லாபம் கிடைக்குது? அப்போ அவன் முன்னிலைப்படுத்த பாக்குறாங்க ஒருத்தனும். ஒரு